ஆதியே துணை, குருவே சரணம். ஆசான் ஸ்ரீ குரு Podhuvudaimoorthy ஐயா மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். என் பெயர் லக்ஷ்மி ஆனந்தன், சிகாகோ யூஎஸ்ஏலேருந்து பேசுகிறேன். கடந்த சில வருடங்களாக எங்களுக்கு பிஸ்னஸில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதனால் ரொம்ப மன உளைச்சலும் மனக்குழப்பமுமா இருந்தது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஜோதிடர்களை பார்க்குறதும் பரிகாரங்கள் செய்கிறதுமா நிறைய நிகழ்வுகள் நடந்தது. அப்போ தான் லாஸ்ட் இயர் என் ஃப்ரெண்டு பூமா மூலம் ALP ஜோதிடம் ஆன்லைன் வகுப்பு பற்றி தெரிஞ்சது. ஜோதிடக்கலை கற்றுக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. But at the same time ஒரு ஹெசிடேஷனும் இருந்தது. நமக்கு ஜோதிடம் பற்றி எதுவும் தெரியாது, நம்மளால் எப்படி ஜோதிடம் கற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. அண்ட் then Sri Guru Santhakumar ஐயா மூலம் ALP ஜோதிடம் பேசிக் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். அந்த வகுப்பு ALP ஆசிரியர்கள் ரொம்ப அருமையாக எடுத்தாங்க. ஸோ ALP ஜோதிடம் பேசிக் கிளாஸை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்கிட்டேன்னா நல்ல புரிதல் இருந்தது. ALP வகுப்பு ஜாயின் பண்ணதுக்கப்புறமே மனதளவில் ஒரு தெளிவும் மன அமைதியும் கிடைச்சிது. அண்ட் then ALP advance, ALP பரிகார வகுப்புகள் முடிச்சுட்டு இப்போது ALP வாஸ்து கற்றுக்கிட்டேன்னா ஒரு ஆன்சைட்டியோடு தான் ALP வாஸ்து வகுப்பு ஜாயின் பண்ணேன்னா. ஏன்னா ALP ஜோதிட வகுப்பு ஜாயின் பண்ணப்போ எனக்கு அந்த 12 ராசி கட்டம் பேராவது தெரிஞ்சிருந்து, பட் வாஸ்து பற்றி எதுவும் தெரியாது. வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் தெரியும். மற்றபடி அதுலேயும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வாஸ்துன்ற பேரே ஒரு ட்ரெண்டி டேர்மாக இருக்குது. அதனால் ALP வாஸ்து ஆன்லைன் வகுப்பு ஜாயின் பண்ணது ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. இந்த ALP வாஸ்து வகுப்பு ஸ்ரீ குரு சத்யநாராயணன் ஐயா எடுத்தாங்க. ரொம்ப அருமையாக எடுத்தாங்க. எல்லா வகுப்பையும் நல்லா தெளிவாக எல்லாருக்கும் புரியும்படி நல்லா விளக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ALP வாஸ்து முழுதுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதாவது வாஸ்துனா என்ன, வாஸ்து எப்படி உருவானது அப்படின்ற விஷயத்தில் ஆரம்பித்து திக்குகள், கிரகங்கள், கிரக காரகத்துவங்கள், கிரக சேர்க்கை இணைவுகள் இப்படின்னு நிறைய விஷயங்கள் நல்லா விளக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் then வாஸ்து குறைபாடுகள், கிரக சேர்க்கை இணைவுகள்னால வர பிரச்சனைகள், அதெல்லாம் எப்படி வந்து நிவர்த்தி பண்ண முடியும், எளிய முறையில் எப்படி நிவர்த்தி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பரிகாரங்கள், அதாவது எளிமையான பரிகாரங்கள் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வாஸ்து ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்றதையும் நல்லா விளக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ALP வாஸ்துவோட சிறப்பு அம்சமே, எந்த வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் காஸ்ட் எஃபெக்டிவாக எளிய முறையில் எப்படி எல்லாராலையும் நிவர்த்தி செய்கிற மாதிரி பலன் சொல்கிறதும் பரிகாரம் சொல்கிறது தான் ALP வாஸ்துவோட சிறப்பு அம்சம் அப்படின்ட்டு சொல்லலாம். நான் ALP வாஸ்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் வாஸ்து என்பது ஜாதகத்தோடு இணைந்து செயல்படுகிறது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன்னா, அண்ட் ஆல்சோ ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு வாஸ்து அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத கணிக்க முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நாங்கள் இங்கே யூஎஸில் வீடு வாங்கின காலகட்டத்தில் எங்களுடைய வாஸ்து அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எங்கள் ஜாதகத்தை போட்டு ALP மூலம் கணித்த போது அந்த காலகட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் அப்படியே பொருந்தி வந்தது. ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இதுலேருந்து ஒருத்தருடைய ஜாதகம்தான் வாஸ்துவை இயக்குகிறது அப்படின்றத உணர முடிஞ்சுது. ஸோ அதாவது ALP ஜோதிடமும் ALP வாஸ்துவும் கற்றுக்கிட்ட ஒருத்தர் ஜோதிட ரீதியாகவும் காரகத்துவ ரீதியாகவும் பலன்களை துல்லியமாக கணிக்க முடியும் அப்படின்ட்டு கான்ஃபிடெண்ட்டாக சொல்லலாம். அண்ட் ஆல்சோ ALP ஜோதிடமும் ALP வாஸ்துவும் தெரிஞ்ச ஒருத்தரால் ஒரு சிறந்த ALP ஜோதிட வாஸ்து நிபுணராக செயல்பட முடியும் அப்படின்றதையும் நல்லா தீர்க்கமாக சொல்ல முடியும். நான் என்னோட இந்த தற்போதைய சூழ்நிலையில் ALP வாஸ்து வகுப்பு சேர்ந்து ALP வாஸ்து கற்றுக்கிட்டதை ஒரு பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன்னா, இந்த ALP வாஸ்து வகுப்பு சேர ALP வாஸ்து வகுப்புக்கு சேர உதவியாக இருந்த ஸ்ரீ குரு சாந்தகுமார் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ALP வாஸ்து வகுப்பு மிக சிறந்த முறையில் நடத்திய ஸ்ரீ குரு சத்யநாராயணன் ஐயாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ALP வாஸ்து வகுப்பு உருவாகுவதற்கு உறுதுணையாக இருந்த ஆசான் ஸ்ரீ குரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி, இந்த அரிய வாய்ப்பு கிடைத்தமைக்கு இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி கூறி, இந்த ALP வாஸ்து ஏஎல்பிக்கு அறிமுகமாக மூல காரணமாக இருந்த என் ஃப்ரெண்ட் பூமாக்கும் நன்றி கூறி, ALP வாஸ்து வகுப்பு தடையின்றி கற்றுக்கொள்ள முழு சப்போர்ட் கொடுத்து ரொம்பவும் கோஆப்ரேட்டிவாக இருந்த என் ஹஸ்பண்டுக்கும் டாட்டர்ஸ்க்கும் நன்றி கூறி ALP பயணம் மேலும் தொடர இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.